செங்கல்பட்டு அருகே 2 கோடி மதிப்பிலான யானை தந்தத்தை கடத்தி விற்பனை செய்ய முயன்ற பெண் உட்பட 8 பேர் கைது. நைஜீரியாவிலிருந்து கடத்தி வந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக வீட்டிலேயே வைத்திருந்த நிலையில் விற்பனை செய்ய முயன்ற போது சிக்கிக் கொண்டதாக வனத்துறை தகவல். செங்கல்பட்டு சுங்கச்சாவடி அருகே 2 கோடி மதிப்பிலான யானை தந்தத்தை கடத்தி விற்பனை செய்ய முயன்ற பெண் உட்பட 8 பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். சென்னை ஜமாலியா பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கடந்த 1983ஆம் ஆண்டு நைஜீரியா நாட்டிற்கு வேலைக்காக சென்றுள்ளார். அங்கு யானை தந்த கடத்தலில் ஈடுபட்ட அந்த நபர் அங்கிருந்து 2 யானை தந்தங்களை தமிழகத்திற்கு எடுத்து வந்துள்ளார். இதனை 30 ஆண்டுகளுக்கு மேலாக விற்பனை செய்யாமல் தனது வீட்டிலேயே வைத்திருந்தார். இந்நிலையில் பெங்களூருவைச் சேர்ந்த தனது நண்பர் மூலமாக திருச்சி பகுதியில் உள்ள ஒரு யானை தந்த கடத்தல் கும்பலுடன் இவருக்கு தொடர்பு ஏற்பட்டதில் தன்னிடம் இருந்த 2 யானை தந்தங்களை 2 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளனர். அதன்படி நேற்று மாலை ஸ்கார்பியோ காரில் 2 யானை தந்தங்களையும் எடுத்துக்கொண்டு தனது குடும்பத்துடன் திருச்சி நோக்கி அந்த நபர் சென்று கொண்டிருந்தார். இது தொடர்பாக செங்கல்பட்டு வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில் வனத்துறை அதிகாரிகள் குழுவுடன் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது ஸ்கார்பியோ காரை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் 2 யானை தந்தங்கள் இருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து காரில் இருந்த 8 பேரை கைது செய்த வனத்துறை அதிகாரிகள் அவர்களிடம் இருந்த 2 கோடி மதிப்பிலான யானை தந்தத்தை பறிமுதல் செய்து அவர்களை செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.